அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். இதில் வந்து எப்படி எடுத்துக்கிறீங்களோ தெரியல. இந்த வீடியோ பார்க்குற என்னுடைய பிள்ளைங்களாகட்டும், அனைத்து நல்ல உள்ளங்களாகட்டும், இல்லை புதுசாக என் வீடியோஸ் பார்க்குறவங்களாகட்டும், அது எப்படி புரிஞ்சுக்கிறீங்களோ எனக்கு தெரியல. ஏன்னா நான் பேசுகிறேன்னாவே கோபம், சரியில்லை அப்படின்ற மாதிரி தான் எல்லாருடைய கருத்தும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்தாலும் என் மனசுக்கு தோணுன விஷயங்கள், அரசியல்லாம் கடந்து, நடிகர் அப்படின்றதெல்லாம் கடந்து, நான் ஒரு விஷயம் என் மனசில் நினச்சதை நான் பேச வந்திருக்கிறேன், அவ்வளோதான். இதில் எனக்கு எந்த ஒரு உள்நோக்கமோ எதுவுமே கிடையாது. ஏன்னா எதை எதை எடுத்து நம்ம ஃபோன் எடுத்து அதை ஓப்பன் பண்ணி ஏதாவது பார்க்கணும்னு நினச்சா முதல் வரக்கூடிய வீடியோங்க சமூக வலைத்தளங்களும் சரி, ஃபேஸ்புக்காக இருக்கட்டும் சரி, இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும் சரி, எந்தெந்த ஆப் இருக்கோ, நான் எது ஓப்பன் பண்ணாலும், எல்லாருமே ஓப்பன் பண்ணாலும் ஃபஸ்ட்டு எனக்கு வர்றதெல்லாம் ஐயாவுடைய, நம்ம கேப்டன் விஜயகாந்த் ஐயாவுடைய வீடியோஸுங்க தான். எவ்வளோ ஒரு நல்ல மனுஷன். இந்த மாதிரி ஐயாவுக்கு பேசுகிற மாதிரி யாருமே வீடியோ பேசியிருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக ஒரு தாய் கருவறைந்து சொல்கிறேன், நம்ம கேப்டன் விஜயகாந்த் ஐயாவுக்கு நம்ம பேசி எல்லாரும் போட்டிருக்கிற வீடியோ மாதிரி எந்த நடிகர்களுக்கோ இல்லை முன்னாடி இருந்த அரசியல்வாதிகளுக்கோ யாருக்குமே இப்படி வீடியோ யாரும் பேசியிருக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம கேப்டன் ஐயா எந்த அளவுக்கு மக்களுடைய மனசில், ஏழை மக்களுடைய மனசில் ஒரு காவிய தலைவனாக பேர் எடுத்திருந்தா, இன்னைக்கு நம்ம மீடியோங்க திறந்தாவே ஐயாவுடைய வீடியோங்க தான் வந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவருக்காக நிறைய பேர் ஆழ்ந்த இரக்கங்கள் சொல்லியிருக்காங்கன்னும் போது அப்போ இதுலேருந்தே தெரியுது அவர் எவ்வளோ பெரிய ஒரு உன்னதமான ஒரு மா மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு பொறுத்த வரைக்கும் அவர் நல்லவருன்னு தெரியும். ஆனால் ரொம்ப ரொம்ப நல்லவர் அப்படின்றது கண்டிப்பாக தெரியாது. இந்த சமூக வலைத்தளங்களில் இந்த 2 நாள் நான் பார்த்த வீடியோவில் நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரே விஷயம் அதுதான். ஒன்றுமே இல்லை, சில பிள்ளை ஒரு காமெடி நடிகர் நம்ம வையாபுரி அண்ணா அவர்கள் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. எனக்கு வந்து திருமணம் செஞ்சு வச்சதே நம்ம கேப்டன் விஜயகாந்த் அண்ணா தான் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாகவே ஒரு நடிகரும் போது அவரும் நடிக்கிறாரு, அவருக்கு எல்லாமே கிடைக்குது. ஆனால் அவருக்கு ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுத்துருக்கிறாரு பார்த்தீங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஏழை மக்களுக்காகட்டும். ஆனால் வந்து மக்கள் வந்து ஒரு நல்ல தலைவனை வந்து நம்ம இழந்துட்டோம் அப்படின்றது மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். எவ்வளோ அவதூற வார்த்தைகள்லாம் பேசிட்டு என்னைக்கு வந்துட்டு பணத்துக்காகவும் ஒரு வியூவர்ஸ் போகணுன்றதுக்காக அப்படியே எல்லாமே பொய்யா நடிக்கிறாங்க. சில வீடியோங்க எல்லாம் அப்படியே அப்படியே தத்துரூபமாக எடுத்து எல்லாமே சில விஷயங்களை போட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படியெல்லாம் இருக்கிறாங்க பாரு, அங்கே இருக்கிற விஷயம் ஒன்றா, ஆனால் அவங்க கொடுக்குற தலைப்பு ஒன்றா இருக்குது. அந்த மாதிரி பணத்துக்காக எதையும் செய்யக்கூடிய சில மீடியங்களும் இருக்கிறாங்க. ஆனால் நல்லது சொல்லக்கூடிய மீடியங்களும் இருக்கிறாங்க. அந்த நல்லது சொல்லக்கூடிய அந்த மீடியம்ல தான் ஐயாவுடைய நிறைய விஷயங்களை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் செல்ல பிள்ளைங்களா, என் மனசில் இருக்கிறது தான்.
நான் இங்கே வந்த உடனே எனக்கு இந்த இடம் வரணும்னுலாம் தோண கிடையாது. ஏதோ வந்தோம் கட்டணும்னு நினச்சோம். நிறைய வீடியோங்களை சொன்னேன். எனக்கு எல்லாமே எங்கள் அப்பா அம்மாவுக்கு அடுத்தது எங்களுடைய குடும்பம், என் வாழ்க்கை, என் அம்மா தான். இனி வரப்போகிற காலங்களில் வந்து நம்ம இருக்கக்கூடிய அந்த கொஞ்ச நாட்களில் வந்து அம்மாவுக்கு சேவை செஞ்சுட்டு நமக்கு ஏதாவது தாய் நமக்கு ஏதாவது கொடுத்தா ஏதோ முடிஞ்சவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு நம்ம போய் நம்ம செய்யணும் அப்படியே மட்டும்தான் நான் என்னை வந்து யார் என்னவோ சொல்லிட்டோம், நம்ம அதை நம்ம தலைக்கு எடுத்துக்கூடாது, அதை நம்ம மனசுக்கு எடுத்துக்கூடாது அப்படின்னு நான் நினச்சி தான் நம்ம வழியில் நம்ம போகலாம். சொல்கிறவங்க சொல்லிட்டு தான் இருக்கும், குறை சொல்கிற உலகம் இல்லையா, நம்ம எப்படி இருந்தாலும் ஏசும். அதனால வந்து நம்ம போக வேண்டிய வழிகள் போகலாம் அப்படின்றது தான் நான் நினச்சேன். ஆனால் இவ்வளோதான் அப்படி உலகம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் கண்டிப்பாக கருணை உள்ளம் கொண்ட கலி உலக அந்த மன்னன் வீடியோ பார்த்த உடனே ஒவ்வொரு பாட்டுமே அவர் படம் எடுத்த ஒவ்வொரு பாடல் வரியுமே இவர் இறக்க போறாரா அப்படின்றதுக்கு எழுதுன ஒரு ஒரு பாட்டு வரியுமே அப்படிதான் இருக்குது. நான் எப்பயுமே செல்ல பிள்ளைங்கள ஒரு விஷயம் பார்த்தாக்க என் கஷ்டத்தை நினச்சி நான் கண்ணீர் விடுவேன். ஏதாவது ஒரு தன்னை மீறின ஒரு பாடல்கள் கேட்டாக்கா ஏதோ நினச்சி நான் கஷ்டப்படுவேன். ஆனால் கேப்டன் ஐயாவுடைய வீடியோ அவங்க வந்து அந்த பாடல்லாம் கேட்டும்போது நான் 10 வாட்டி பார்த்தாலும் அந்த 10 வாட்டி என்ன அறியாமல் அந்த கண்ணில் தண்ணி வந்துச்சு. அப்படியே துக்கம் அடைக்குது, ஏதோ ஒரு மாதிரி பறி கொடுத்த மாதிரி என்னவோ தெரியல, அந்த வலி நமக்கே அதுக்கு ஏற்றுக்க முடியல. இப்போ வானத்தில் நட்சத்திரங்க கோடிக்கணக்கான நட்சத்திரங்க இருக்குது, அது ஏதோ ஒரு மூலையில தான் நம்ம எல்லாருமே இருக்கிறோம். ஆனால் பக்கத்துல இருந்து அவங்களுடைய மனைவி பிரேமலதா அம்மாவும் சரி, அவங்களுடைய பசங்களும் சரி, அந்த வலி எவ்வளோ பெருசாக இருக்கும். எங்கே இருக்கிற நமக்கு இவ்வளோ வலி வலிக்குதே, அப்போ அவங்க எந்த வலி எந்த நரக வேதனை. கண்டிப்பாக அந்த இறப்புன்ற ஒரு வார்த்தை வந்து எல்லாருக்குமே ஒரு பொருத்தமான வார்த்தைகள். ஆனால் கேப்டன் ஐயாவுக்கு பொருத்தம் இல்லாத வார்த்தைகள் இறப்புன்ற வார்த்தை. அது மட்டும் இல்லாமல் செல்ல பிள்ளைங்களா, கடவுளுக்கு நிகராக யாராலுமே வர முடியாது. எப்படிப்பட்ட என்னதான் நல்லது செய்யட்டும், அவங்க என்னதான் மக்களை நெஞ்சில தாங்கினாலும், நம்ம என்னதான் செஞ்சாலும் அதாவது கடவுளுக்கு நிகராக எந்த நபராலையும் வர முடியாது. அப்போ அதாவது என்னெல்லாம் சொல்கிறாங்க, நீ சாமி நம்பி இவ்வளோ நம்பாத, அதை நான் சொல்ல வர கிடையாது. அது சொல்கிறவங்க சொல்லிட்டு போட்டோம், நான் எப்பயும் நான் கடவுள்னு சொல்லிக்கல, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இந்த இடத்துல இரு கரங்கள் கூப்பி கேப்டன் ஐயாவுக்கு இந்த இடத்துலேருந்து நான் கண்டிப்பாக எனக்கு என் மனசில் தோன்ற ஒரு விஷயம், சாமிக்கு நிகரா அப்படி ஒருத்தர் வாழ்ந்தார் அப்படின்னாக்கா கண்டிப்பாக நம்ம கேப்டன் விஜயகாந்த் ஐயா மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும், யாராலுமே முடியாது. இனி ஒரு கலி உலகத்தில் இப்படி போட்ட ஒரு மண்ணின் மைந்தனா யாராலுமே பிறக்க முடியாது. ஆனால் அவருக்கு மறுபிறவின்னு ஒன்று இந்த கடவுள் கொடுத்து இந்த மக்களுக்கு வந்து நல்லது செய்ய வரணும். ஆனால் மக்கள் வந்து யாருமே நான் குறை சொல்லலை வரல, மக்கள்ல சில பேர் முட்டாளுங்க, நன்றி கெட்டவங்க.
40 ஆண்டு காலமாக ஆட்சி ஆண்டிருக்காரு. யாருமே நம்ம அன்னைக்கு அவருடைய அருமை பெருமை தெரியல. இன்னைக்கு கோடான ஜனங்கள் அப்பா அதெல்லாம் பார்க்கும்போது ஐயோ நம்மளாவது எப்படியாவது இந்த கூட்டத்தில் அடித்து பூந்து நம்ம போய் அவரை பார்த்து அவர் பாதங்கள் தொட்டு இருந்தாவே நம்ம பாவ கர்ம வினையெல்லாம் தீர்ந்திருக்குமோ அப்படின்ற நினப்பு வர்ற அளவுக்கு அவருடைய வீடியோஸு இந்த சோசியல் மீடியாவில் அப்படியே கதி கலங்க வச்சு மனம் கலங்க வைக்கிற அளவுக்கு மனசு பூரா அப்படியே அழுத்தமாக ஆயிடுச்சு. அவர் வீடியோங்கெல்லாம் பார்க்கும்போது அப்பா அந்த ஒரு ஒரு வார்த்தைகள்லாம் முடியவே முடியாது, சொல்கிறதுக்கான எதுவுமே இல்லை. அதனால தான் செல்ல பிள்ளைங்களா உண்மையாகவே எந்த ஒரு விஷயமும் இவ்வளோ அழகாக எனக்கு யாருதுமே நான் பேசவும் மாட்டேன். எனக்கு நான் பேச மாட்டேன்னாக்கா நம்ம வரைக்கும் வாழ்ந்தால் போதும், நம்ம வரைக்கும் இருந்தால் போதும், நம்மளுடைய சேனலில் நம்ம வாழ்ந்துட்டு போகிற வேலைகள் மட்டும் நம்ம பார்க்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். கண்டிப்பாகவே இதில் எந்த அரசியலோ உள்நோக்கமே கண்டிப்பாக எதுவுமே இல்லை செல்ல பிள்ளைங்க. திரைப்பட நடிகர்ன்றது இல்லை. கேப்டன் ஐயா அவர்களுடைய அவருடைய நல்ல உள்ளத்துக்காக, அவர் ஒரு மாமனிதர், உயர்ந்த உள்ளம், கருணை உள்ளம், கலி உலக கண்ணன்றதுக்காக, காவிய தலைவன்றதுக்காக மண்ணில் பிறந்து இத்தனை மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு, பல்லாயிரம் பல லட்சம் பல கோடி மக்களுக்கு, திரைப்பட நடிகர்களுக்கு எல்லாருக்குமே உதவி செஞ்ச அந்த கருணை உள்ளம் பற்றி மீண்டும் ஒரு வீடியோ பதிவிடணும் என் மனசுக்குள்ள ஒரு ஆசை இருந்து பதிவிட்டு இருக்குனே தவிர இதனால் எனக்கு இதில் வரும், இது இப்படி வீடியோ போகணும் கண்டிப்பாக அந்த எண்ணங்களோட இந்த வீடியோ நான் பதிவிடலை. எனக்கு என் மனசில் இருந்த ஒரு இதுவே இவ்வளோ ஒரு உண்மையான ஒரு மாமனிதர் வந்து இந்த 2 நாளில் ரொம்ப நிறைய புரிஞ்சுக்கிட்ட மக்கள் வந்து நம்ம ஒரு என்ன சொல்கிறது, நம்ம ஒரு உன்னதமான ஒரு மனிதரை நம்ம இழந்துட்டோம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா வந்து எப்படி ஒரு மனுஷன்லாம் மீண்டும்லாம் நம்ம எப்பயுமே பார்க்கவே முடியாது. அவர் இருக்கும்போது யாருமே அவருடைய அருமை பெருமை நம்ம புரிஞ்சுக்கல. போன பின்னாடி இப்படி வாழ்ந்தார், அப்படி வாழ்ந்தார், இப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவர் என்ற சொல்கிற அந்த வார்த்தைகள் எல்லாமே இதுக்கு முன்னாடி எங்கே போச்சு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் எல்லாம் சில பேர் ஆன்மீகத்தில் இருக்கவங்க இவங்கெல்லாம் எதுவுமே கண்டிப்பாக கிடையாது. ஆன்மீகங்கள் தாண்டி கடவுள்னு தாண்டி அவர் ஒரு கடவுள். இன்றைக்கி அவர் எங்களுக்கு கடவுள், அவ்வளோதான். எனக்கெல்லாம் அவர் யாருன்னே தெரியாது. திரைப்பட படத்தில் பார்த்து தான் ஐயா அவரை பற்றி தெரியும். ஆனால் அவர் எடுத்த ஒவ்வொரு படம் நாங்கள் ரசித்து பார்த்துருக்குறோம் எல்லாமே. அவர் எதுவுமே வந்து மக்கள் சார்ந்த விஷயங்கள், நல்ல நல்ல விஷயங்கள் தான் எடுக்குவார். பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தான் எடுக்குவார். ஒருத்தர் சாப்பிடல அவங்க சாப்பாடு போடுங்கன்றது தான் எல்லாமே. இப்படிப்பட்ட விஷயங்களை மையமாக வச்சு தான் ஒரு ஒரு படமே ஜனங்களுக்கு கொண்டு வந்து தமிழ்நாட்டை வந்து திருத்தி கொடுத்த ஒரு மாமனிதர் தான் நம்மளால் சொல்ல முடியும். ஆனால் அப்படிப்பட்ட மனுஷன் வந்து கண்டிப்பாகவே சொல்கிறேன் செல்ல பிள்ளைங்களா, இப்போ வரைக்கும் அவர் இறந்துட்டாரா அப்படின்றது ஒரு ஃபேக்காக இருக்கக்கூடாதா, இது பொய்யான நியூஸ் போட்டிருக்காங்களா அப்படின்னு தான் நினைக்க தோணுது. அதுதான் செல்ல பிள்ளைங்களா, ஏதோ எனக்கு மற்ற வீடியோகள் எதுவுமே போடுற ஒரு மைண்டில் இல்லை. சரி, நம்ம கோயில்து அது இது போடுற இதுவும் இல்லை. ஏன்னா அது நமக்கே எங்கே இருக்கிற நமக்கே அவ்வளோ பெரிய வலியாக தெரியுது. அப்போ அவங்க குடும்பத்துக்கு அது எவ்வளோ பெரிய வலியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் செல்ல பிள்ளைங்களா. எப்பயுமே ஒரு பெண்ணாக பிறக்கிறதும் சரி, எப்படி இருந்தாலும் வந்து அப்பா அம்மாவுக்கு அப்புறம் கடவுள்னு இருக்கிறவங்க இருக்கிறாங்க, கடவுளுக்கு அப்புறம் அப்பா அம்மா நினைக்கிறவங்கிறாங்க. எனக்கு என் காட்டார் அம்மா தான் எங்கள் அப்பா அம்மாவை நினைக்கிறேன். அடுத்தது நீங்கள்லாம் உறவாக கிடைச்சி தான் அப்படி தான் நான் போயிட்டுருக்கிறேன். ஆனால் வந்துட்டு நான் எப்பயுமே செல்ல பிள்ளைங்களா எந்த ஒரு விஷயத்துக்குமே நான் முக்கியத்துவமே நான் கொடுக்க மாட்டேன். எதுவுமே முக்கியமாக நான் எடுத்துக்க மாட்டேன். எனக்கு பட்டதை பட்டபடி பேசுவேன், கோவமாக கத்துவேன், அதுக்கு என்னென்னவோ பேசுவாங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து என்னுடைய ஃபோட்டோ வச்சுருந்தேன் செல்ல பிள்ளைங்களா. ஆனால் எந்த அளவுக்கு ஐயா ஒரு பிடிச்சி இருக்கு, கண்டிப்பாகவே இதை என்ன சொல்கிறது, என்னுடைய தகப்பன் ஸ்தானமாக, என்னுடைய சகோதர ஸ்தானமாக, இன்னைக்கு என்னுடைய அண்ணாரா, என்னுடைய ஐயாவா அப்பாவா, நான் ஐயான் தான் இது வரைக்கும் கூப்பிட்டுருக்கிறேன். அப்படி தான் இப்போ நினைக்கிறேன் நான். என்னவோ செல்ல பிள்ளைங்களா, ஒரு ஃபோட்டோ காலையிலே வச்சு உடனே எனக்கு என்னன்னாக்கா ஒரு சந்தோஷம். வாப்பா இது பேக் பின்னாடி தள்ளுவா. எனக்கு ஒரு ஃபோட்டோ வச்ச உடனே ஒரு மனசில் ஒரு சந்தோஷம். என்னன்னாக்கா அது சொல்கிற இரு செல்ல பிள்ளைங்களா, சொல்கிற இருங்க, போதும் போதும் போதும். வச்ச உடனே என்னாச்சுன்னா இந்த ஷீட்டில் வந்து உக்காந்தாவே அப்படியே என்ன தோணுதுன்னா அவ்வளோ ஒரு மனதைரியம். மனதைரியம் ஏற்கனவே அப்படியே ஒரு ஆணவன்றதை விட, ஆணவன்றது கோபத்தினால காட்டக்கூடிய ஆணவங்க இல்லை, அன்புனால காட்டக்கூடிய ஒரு ஆணவம், ஒரு கம்பீரம், ஒரு தைரியம், ஒரு திறமையான ஒரு பேச்சு. அப்படி வந்து அவர் ஃபோட்டோ கீழே உட்காரும் போது ஒரு கெத்தாக இருக்குது செல்ல பிள்ளைங்களா. அது என்னன்னு தெரியல எனக்கு. இதுதான் செல்ல பிள்ளைங்களா நான் ஆஃபீஸ் ரொம்ப வச்சிருக்கிறது. ஏன்னா மற்ற இடங்களில் விட நான் எந்திரிச்சு வந்தால் ஐயாவை பார்க்கணும்னு சொல்லிட்டு என்னவோ தெரியல. அதே நான் சொல்ல, எத்தனை இழப்புகளை வந்து கடந்து வரோம், எத்தனை பிரபலங்கள், நடிகர்கள், அரசியல்வாதிகள் எத்தனையோ பேர் இறந்து போகிறாங்க, மறந்து போகிறோம், ஒரு 2-3 நாள் பேசுவோம், அது அவ்வளோதான். அதுதான் ஒரு மனுஷனுடைய தன்மை, அதுதான். ஆனால் வந்துட்டு இவர் என்னன்னு தெரியல செல்ல பிள்ளைங்களா, அவர் வச்சு இது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம், என்னுடைய தனிப்பட்ட விருப்பம். இப்போ இது வந்து ஒரு ரசிகையா, ஒரு தொண்டரா, ஒரு அரசியல் இதுவா கண்டிப்பாக நான் அப்படி நினச்சி வைக்க கிடையாது.
ஒரு உயர்ந்த உள்ளத்தை, ஒரு கடவுளை ஸ்தானமாக, ஒரு நல்ல மனிதரை, ஒரு காவிய தலைவனை வச்சு எனக்கு இந்த இடத்துல வழிபடணுன்றதை விட அவர் அந்த ஐயா முகத்தை பார்த்தா நமக்கு நல்லதுன்ற ஒரு நல்ல எண்ணங்களோட அவருடைய ஃபோட்டோ இங்கே வச்சுருக்கேன். இங்கே உட்காந்த உடனே ஒரு கம்பீரம் செல்ல பிள்ளைங்களா, அந்த மாதிரி என்னவோ செல்ல பிள்ளைங்களா சில இதெல்லாம் பேசணும்னு நினச்சேன். ஏன்னா இந்திய குடிமகன்ற அவார்டு வாங்கினவரே அவர் தான், வேற யாருமே வாங்க கிடையாது செல்ல பிள்ளைங்களா. நிறைய அவருடைய வீடியோ அங்கே பார்த்த உடனே எத்தனை தாய் உள்ளங்க கண்ணீர் மழையில் அவருக்கு அந்த கொட்டி இருக்கிற கண்ணீர்லாம் வந்து ஆற்றுல அடிச்சுட்டு போகிற தண்ணி மாதிரி கண்ணீர் மழையால் அவருக்கு அபிஷேகம் பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறதே தெரில. வாழ்ந்து பாரு அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க, வாழ்ந்து பாரு அப்படின்னு சொல்லு. அதாவது ஒருத்தர் நமக்கு மரியாதை கொடுக்குறாங்கனாக்கா நம்ம நடந்துக்கிற முறையில தான் இருக்குது. அதுதான் உண்மையான ஒரு வாஸ்தவமான பேச்சு. அவர் எந்த அளவுக்கு அந்த மரியாதை கடன் பிடிச்சிருந்தாக்கா, எந்த அளவுக்கு அவர் மரியாதை நடந்திருந்தாக்கா, இன்னைக்கு அரசு மரியாதை கொடுத்து இன்னைக்கு நம்ம ஐயாவை இன்னைக்கு அடக்கம் செஞ்சிருக்கிறாங்கன்றதுன்றதை விட அதை நினச்சாவே அவ்வளோ பேர் ஒரு பெருமிதமாக இருக்குது. கண்டிப்பாக இதெல்லாம் திருப்பி யாருக்கும் இது அமையாது. அரசு அடக்குமுறை பண்ணியிருக்கிற அளவுக்கு எந்த பேர் அவர் எடுத்திருக்குவார். இன்னைக்கு அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு கடவுள், அதாவது கோடான ஜனங்கள் கூடி ஒரு கும்பாபிஷேகத்தை பார்த்து கை தூக்கி கும்பிட்டு தன் செய்யக்கூடிய பாவ கர்மங்கள்லாம் நீங்கி போய் நம்ம தான் நல்லா இருக்கோன்னு இரு கரங்கள் கூப்பி கும்பிடுவாங்க பத்தியா கலசத்தை பார்த்து. அந்த மாதிரி இந்த கலசம், இந்த காமராஜர், கண்டிப்பா இவருக்கு காமராஜர்ன்ற பேர் தான் பொருத்தமான பேர். அடுத்த காமராஜர் இவர் மட்டும்தான், அந்த இடத்துல இடம் பிடிக்கக்கூடியவரே இவர் மட்டும்தான் சொல்ல முடியும். அப்படியேப்பட்ட அந்த காமராஜருக்கு அளவு கடந்த கண்ணீர், கண்ணீரால கடலாக இன்னைக்கு இவ்வளோ வழியா இவ்வளோ மக்கள் போய் இந்த அளவுக்கு அவரை கை கும்பின்னு அந்த கலசமா நினைச்சுதான் இன்னைக்கு அந்த ஐயாவை எல்லாருமே கையெடுத்து கும்பிட்டு இருக்காங்க. அந்த மாதிரிதான் இன்னைக்கு இந்த இடத்துல இந்த ஐயாவை நான் கலசமா நினைச்சு, நான் என் அம்மா கலசம் வச்சு நான் சந்தோஷத்துல எப்படி அழுதனோ அந்த மாதிரி இன்னைக்கு ஐயாவோட ஃபோட்டோ வச்சதோடனே மனசுல ஒரு தைரியம், ஒரு சந்தோஷம். கண்டிப்பா நம்ம ஐயாவுடைய ஆத்மா சாந்தி அடையணும். ஆனா ஏற்கனவே ஒரு வீடியோ சொன்னேன், கடவுளுக்கு பொறாமை ஆயிடுச்சு. நீ வந்து மக்களுக்கு இந்த 40 ஆண்டு காலமாக்கா நீ செஞ்ச சேவைகள் போதும், நீ வாழ்ந்த வாழ்க்கை போதும், சில பேர் முட்டாளுங்க, அவங்க எல்லாம் அவங்களுக்காக நீ நல்லது செய்யறது வேண்டாம் அப்படின்னு நினச்சி எங்களோட கொஞ்ச நாள் கைப்பிடிச்சி பயணம் செய்ப்பா, எங்களோட வந்து கடவுளோட நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தாங்க முடியல. அந்த பொறாமையின் காரணமாக வந்து நம்ம ஐயா வந்து கடவுள் கூப்பிட்டுட்டு போயிருக்காங்க. கண் இல்லாமலாம் கூட்டிட்டு போகல, கண் திறந்து வழி நடத்தி என்னோட வா அப்படின்ற மாதிரி அவங்க கூட்டிட்டு போயிருக்கிறாங்க. கண்டிப்பாக ஐயாவுடைய குடும்பத்தினருக்கும் இந்த அம்மனுடைய அருள் கிடைச்சி அவங்களுக்கு இன்னும் கூடிய சீக்கிரம் அந்த மனசில் இருக்கக்கூடிய கவலைகள்லாம் விளங்கி மேற்கொண்டு இனி அவங்க வந்து மக்களுக்கு செய்யக்கூடிய சேவைகள் போய் சேரணும். அந்த அம்மா பல்லாண்டு வாழணும். இதில் என்ன ஒரு பெரிய வருத்தனாக்கா, ரெண்டு ஆண்மகனை பெற்று அந்த திருமணத்தை பார்க்காம போயிட்டார் பார்த்தீங்களா? அதுதான் ஒரு இன்னைக்கு அவங்க ரெண்டு பிள்ளைங்க வந்து அந்த வண்டி ஊர்வலம் போகும்போது என்னால் அழுவாமலாம் பேசவே முடியறதில்ல சில பிள்ளைங்களா. எனக்கு சட்டுன்னு அழுவு வந்துடும். எப்பயுமே பெண்களுடைய கண்ணிற்கு மதிப்பு அதிகம்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த ரெண்டு பிள்ளைங்க வந்து அந்த வண்டியில் நின்று அந்த மக்களுக்கு தான் அப்பா வந்து இறந்து ஊர்வலம் போகிறாங்க அப்படின்னும் போது கூட அந்த மக்களுக்கு நன்றி சொல்லி அவர் அந்த அந்த மகிழ்ச்சி அப்பயும் அவர் தெரியப்படுத்துறாரு. அந்த கண்ணில் அந்த வலி இருக்குது. அந்த மாதிரி அந்த ரெண்டு பிள்ளைங்களோட திருமணத்தை பார்க்காம இறந்துட்டார் பாரு. கண்டிப்பாக நான் நினச்சி வருத்தப்பட்ட ஒரு விஷயம், என் மனசில் இருந்த வலி அது அவ்வளோதான். என்னுடைய பிள்ளைங்களுக்காக தான் அந்த வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். இதில் வந்து எந்த அனுதாபங்கள் இது பண்ணுறதுக்காக கிடையாது. ஒரு புள்ளையோட திருமணத்தை கூட அவர் பார்க்கல இல்லையா? அதுதான் ரெண்டு ஆண் மகனை பெற்று எதுவுமே பார்க்காத அந்த நல்ல உள்ளம் போய் சேர்ந்துட்டாருன்றது ஒரு மன வருத்தன்றது அதிகமாக இருக்குது. எந்தது ஒரு தகப்பன் தாயார் தன் பிள்ளைங்களுக்கு கல்யாணம் செஞ்சு பார்த்து அவங்களுடைய பசங்க பேர குழந்தைங்களை கொஞ்சி தான் வாழ்ந்துட்டு போகணும்னு நினைக்குவாங்க. ஆனால் அது எதுவுமே இல்லாமல் ஒரு போயிட்டார், ரெண்டு பிள்ளைங்களோட கல்யாணம் பார்க்காம. இதெல்லாம் வந்து எந்த ஒரு குடும்பத்துக்கு தாங்க முடியாத ஒரு வலிகள் இது. அதுதான் செல்ல பிள்ளைங்களா, கண்டிப்பாக அவர் நல்லா இருக்கணும். அப்படியே பார்த்தீங்களா செல்ல பிள்ளைங்களா, ஐயா அப்படியே எந்திரிச்சு வந்து நான் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பார்வை. இந்த அழகுல முடியவே முடியாது செல்ல பிள்ளைங்களா. பொட்டு வச்ச தங்க குடம் இல்லையா அவரு, அதனால யாராலுமே இது முடியாது. முதல்ல சந்தனத்தில் பொட்டு வச்சு விடுங்கப்பா. அது நிச்சயமாக யாராலுமே முடியாது. அவர் மாதிரி பேர் புகழ் இனி ஒரு வரலாறு இதிகாசங்கள் யாராலையுமே எழுதப்படாத ஒரு உன்னதமான மனிதர் ஒரு. பல்லாண்டு உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும் கண்டிப்பாக செல்ல பிள்ளைங்களா. மீண்டும் விஜயகாந்த் ஐயா, கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்களுக்கு, நம்ம உண்மையான இந்திய குடிமகன் ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஆழ்ந்த இரக்கங்கள். அவர் ஆத்மா சாந்தி அடையணும். நான் வச்சு வழிபடுற எல்லா கடவுள்கிட்டையும் வேண்டிக்கிறேன், என்னுடைய பிள்ளைங்களை வேண்டிக்குங்க. அனைவருக்கும் என் மனமார்ந்த என் கோடான நன்றிகள் பல. என் மனசில் பட்டதை நான் பேசணும்னு நினச்சேன். மற்றபடி இதுக்கு எதுவுமே இல்லை செல்ல பிள்ளைங்களா. இதுக்கு எதுவுமே தயவு செஞ்சு அது இதுன்னு சொல்லி காயப்படுத்துகிற மாதிரி எதுவுமே பண்ணிடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. பிள்ளைங்களா, இன்னொரு விஷயம், அப்போ இந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரும்போது இது அதாவது இறந்த டேட்டு போடுவாங்க, ஏதாவது போடணுமான்னு எங்களை வந்து அவங்க கேட்குறாங்க ஃபோட்டோ ஸ்டூடியோவில் நாங்கள் கழுவும் போது. அப்போ எனக்கு டக்குன்னு என்ன சொல்லிட்டேன், இல்லை இல்லை அதெல்லாம் போடாத, ஆயுஸ் குறைஞ்சிடும் உண்மையாக செல்ல பிள்ளைங்களா, என்னை மறந்து நான் சொன்ன ஒரு விஷயம். எந்த பேருமே நான் போட வேணாம்னு சொல்லிட்டேன். கேப்டன் ஐயா பேரும் விஜயகாந்த்ன்றது கூட போட வேண்டாம், ஆயுஸ் குறைஞ்சிடும். என்னை மறந்து நான் அதை சொல்லிட்டேன் செல்ல பிள்ளைங்களா. ஆனால் கண்டிப்பாகவே நான் அப்போ வந்து காரில் உட்காந்து அழுதேன். ஏன்னா எனக்கு வந்து என்னை மறந்து சொன்ன ஒரு விஷயம் அது வந்து. அப்புறமா கூட என்னுடைய பிள்ளைங்க சொல்கிறாங்க, அம்மா அவர் இறந்துருக்கிறாருந்தாம்மா நம்ம ஃபோட்டோவே வைக்க போகிறோம் அப்படின்னு சொன்ன உடனே, அதுதான் இப்போவும் சொல்கிறேன் செல்ல பிள்ளைங்களா, அரசியல் இல்லை, திரைப்பட நடிகர்ன்றதெல்லாம் இல்லை, என் உள்ளங்களை எங்களை வாழ்ந்த ஒரு மாமனிதர் வந்து ஒரு கடவுளாக நாங்கள் நினச்சி வச்சுருக்கோமே தவிர இதில் வந்து எந்த ஒரு உள்நோக்கமும் கிடையாது. நான் அம்மாவுக்காக வந்து 25 வருஷமாக நான் சேவை செய்கிறேன், எந்த வாயால் சொல்கிறேன், அந்த அம்மாவை கெதின் வாழ்கிற நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா ஒரு மாதிரி ஒரு கஷ்டங்கள், ஒரு நல்ல என்ன சொல்கிறதுனே தெரில. எனக்கு என்ன அவங்கள பிடிக்காருன்னா, எனக்கு எல்லா மீடியா அவதூறு பண்ணப்போ அந்த ஒரு சேனல் மட்டும்தான் சில பிள்ளைங்களை எனக்கு சப்போர்ட் பண்ணுது. அதனால தான் எனக்கு கேப்டன் ஐயா ரொம்ப பிடிக்க ஒரு காரணம். வேறு வந்து எனக்கு எல்லாத்துலேயுமே எனக்கு அது 2-3 சேனலில் வந்து அவங்க சேனல்லே போட்டு அதை நான் எல்லாமே போட்டிருக்கேன் யூடியூப்பில். எல்லா சேனலுமே மனசை நோகடிச்சவங்க தான் செல்ல பிள்ளைங்களா. அதெல்லாம் வந்து மறக்கவே முடியல. என்னை ஸ்கெட்ச் பண்ணி, என்னை அரெஸ்ட் பண்ண வச்சு, பிளான் பண்ணி என்னை நிறைய இம்சை கொடுத்தாங்க, எனக்கு நிறைய வலி கொடுத்தாங்க. ஆனால் நான் வெளியே வந்த உடனே எனக்கு சப்போர்ட்டாக தெரிவித்த ஒரு சேனலில் கண்டிப்பாக கேப்டன் ஐயா சேனல் தான். ஏன்னா எந்த சேனலும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணல செல்ல பிள்ளைங்களா. என்னை வந்து சப்போர்ட் பண்ணாமல் இருந்திருந்தா கூட பரவாயில்ல, அவதூறியாக பண்ண வேண்டாம். நான் வந்து எனக்கு பிடிச்ச நான் ரீல்ஸ் போடுறேன், என்னை வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ண வேண்டான்னுட்டு எல்லா வீடியோலையும் நான் வெளிப்படையாகவே பேசிட்டேன். ஆனால் எனக்கு அப்போ சப்போர்ட் பண்ணது கேப்டன் ஐயா சேனல் தான். அது இது கண்ணீர் கூட நடிப்புலாம் இல்லை சில பிள்ளைங்களா. என்னால் காலையிலேருந்து ஒரு வீடியோ பார்த்து பார்த்து அந்த பார்க்குறப்பெல்லாம் அழுகுறேன். அந்த அந்த லைனை மறக்க முடியல. அதுதான் என்ன சொல்கிறதே தெரில செல்ல பிள்ளைங்களா. அது அந்த லைனுங்க, அந்த வானத்தை போல் வர அந்த சாங்க, அவரு ஐயாவுக்கே அந்த வரியெல்லாம் எழுத அவர் என்னன்னு சொல்கிறதே தெரில. அந்த வரியெல்லாம் கேட்கும் போது மனசில் அளவு கடந்த வலி அப்படி. அதுதான் அதனால தான் செல்ல பிள்ளைங்களா எனக்கு ஒரு பாரம், எனக்கு உங்கள் முன்னாடி பேசிட்டுனா ஒரு வீடியோ எனக்கு பாரம் இறங்கிடுன்னு சொல்லிட்டு தான் எப்பயுமே அப்பா ஐயா இங்கே தான் இருக்குவார். இந்த இடத்துல அவர் இருக்கணும். இனியெல்லாம் யாருமே இந்த இடத்துல பிடிக்க யாராலையும் முடியாது.
நான் தான் சொல்கிறேன், நான் என்ன இவ்வளோ வருஷத்தில் என் மனசில் எந்த ஒரு திரைப்பட நடிகர் நடிகர் நான் எதுவுமே எனக்கு யாருமே மைண்டில் இருக்க மாட்டாங்க. நான் யாரும் இது பண்ணல. ஒரு உண்மையான ஒரு பக்தியாக, ஒரு தாயாக, ஒரு தகப்பனாக நான் பார்த்த ஒரு உருவம் நம்ம விஜயகாந்த் கேப்டன் ஐயா அவர்கள் தான். கண்டிப்பாக செல்ல பிள்ளைங்களா, இனிமேல் பேசுறதுக்கு எதுவும் இல்லை. அனைவருக்கும் நன்றி, நன்றி.
இருங்க.